ஊரிலே அனைவருக்கும் கல்வி, இந்து சமய பண்பாட்டு கல்வி நடந்து கொண்டிருக்கு நமது பிள்ளையார் கோயிலில். எல்லாருமே வாங்க, நமது சின்ன பிள்ளை எல்லாத்தையும் இங்கே வந்து சேருங்க. சொல்லிக் கொடுக்க எல்லாருமே ஆசிரியர்கள்லாம் இருக்கிறாங்க. நம்ம ஊர் பிள்ளையும் சொல்லிக் கொடுக்க எல்லோரும் வாங்க, ஓகேவா? இப்போ கணக்கு ஒரு ஐம்பது பிள்ளை வந்தாச்சு. மேலும் நம்மளுக்கு இரநூறு பிள்ளை வரணும். எல்லாம் இடமும் இருக்குது உங்களுக்கு, பார்த்துக்கிடுங்க. உட்காரதுக்கான இடம் இருக்குது, எல்லாமே நமக்கு வசதி எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு கருத்து எல்லாமே சொல்லி தருவாங்க. வாங்க எல்லோரும், ஓகேவா? யோகா, கருத்து, வினாடி வினா எல்லாமே எல்லாம் வச்சுருக்காங்க நல்லா. ம் இப்போ வந்து என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஏதோ பண்ணுறாங்க.
விளையாடும் போது வர மாட்டேங்குது.
விளாடுங்க விளாடுங்க, எடுத்துருவோம்.
சொல்லுங்க குளம் குளம் குளம்
ஆடு புலி ஆட்டம், ஆடு புலி ஆட்டம்.
சொல்லுல அப்படின்னா குளம் கரை.
ஆடு புலி ஆட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆடு புலி ஆட்டம். ம் இங்கே நல்லா நல்லா உட்காந்து படிக்கலாம். கணக்கு ஒரு இரநூறு பேர் உட்காந்துக்கலாம். நல்லா இங்கே ஆலமரத்தங்கள் பிள்ளையார் கோயிலில் நல்லா உட்காந்து படிக்க நல்லா வசதி இருக்குது. நல்லா விளாடுறதுக்கு எல்லா வசதியும் இருக்குது. அதற்கான அன்பளிப்பு எல்லாருமே நம்ம பசங்க, இளைஞர்கள், நம்ம ஊர் பொதுமக்கள் தான் பண்ணுறாங்க. இதனால் இதில் எல்லாருமே வாங்க, ஓகேவா? இன்றைய பணி நடந்துகிட்ருக்கு. இப்போ எல்லாத்துக்கும் சர்பத்து கொடுக்க போகிறாங்க, ஓகேவா? இப்போ வந்து ஒரு ஐம்பது பிள்ளை படிக்கி, நம்ம ஒரு பிள்ளை தான் ஐம்பது பிள்ளையா. இன்னும் எல்லா பிள்ளைகளும் நம்ம வரணும். நல்லா மேன்மேலும் வளர்கிறதுக்கு எல்லோரும் வந்து வளர்ச்சி பண்ணுங்க, ஓகேவா? நல்லா கருத்தோடு சொல்லிக் கொடுக்குறாங்க எல்லாருமே. ஆசிரியர்லாம் நல்லா பெஸ்ட்டாக தான் இருக்காங்க. இப்பொழுது வந்து சர்பத்து கொடுக்கும் போது அதை பார்க்கலாம். தெரியல, அங்கே போய்
இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம்.
எந்த மதமும் இதற்கு ஈடு இல்லை என்போம்.
முந்து புகழ் ஹிந்து தர்மம் முழங்க செய்குவோம்.
சர்ப்பத்து கொடுக்கணும்னா பண்ணிட்டு தான் ஒரு மந்திரம் சொல்லிட்டு யோகா பண்ணிட்டு பண்ணுறாங்க. ஓகேவா? ஜூஸ் குடிக்க போகுது. இது கொடுக்குறது வந்து நம்ம கரெக்டாக சும்மா கொடுக்காதா? நன்றி. வரிசையாக வாங்க.
அன்பு வழி
அதில் உட்காந்து குடிக்கணும்.
ரெண்டு பேரும் வரலையோ?
பையா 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 போட்டு. இந்து சமய பண்பாட்டு ஒழுக்கத்தில்
நேற்றே சொல்லிட்டு போயிட்டா, நான் நாளைக்கு தாவணி போட்டு வருவேன்.
வீடியோ வருது.
ம் டேஸ்ட்டாக இருக்கா? அப்படி குடிச்சு பாருங்க, எப்படி இருக்கு?
டேஸ்டா தான் இருக்கு.
ஓகே ஓகே.
நீங்களாம் குடிக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாரும் வந்து
எல்லாரும் படிக்க வாங்க. இந்த லீவுக்கு அங்க எங்க அலையாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு நோய் வருது ஃப்ரெண்ட்ஸ். அதான் எல்லாம் இங்க படிக்க வாங்க. இந்த கோயில் அட்ரஸ் என்னன்னா புங்கம்பட்டி மெயின் ரோடு, பெருமங்கோயில் அருகில் உள்ள அந்த கோயில். நீங்க எல்லாம் கண்டிப்பா.
புகழவா
புனித மதம் இந்து மதம் என்று புகழவா.
இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம்.
இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம்.
பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம்.
பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம்.
பாரத் மாதா கி.
ஜெய்.
இங்கே படிக்கிற சொல்லு. இங்கே வர முடியாங்களா?
ஆ, அங்க வீட்டுல வேலை கிடக்குறா.
ம்
என்னது? என்ன
வாண. ஆ டெய்லி இங்கே வந்துடணும் விஷ்ணு.
டெய்லி வந்துருவேன் நான் வந்துருவேன்.
ஆ
டெய்லி வந்துருவேன்.
ம்
குளம்
கையை பிடிச்சாதான் யாருமே உள்ள போக முடியாம.
குளம் கரை கரை குளம் குளம் கரை குளம் கரை கரை குளம் கரை கரை குளம் குளம்
நான் ஒன்று சஞ்சய் விட்டு சஞ்சய்
குளம் கரை குளம் குளம் கரை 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 குளம் குளம் கரை
நம்ம சஞ்சய் சஞ்சய் அவுட் ஆயிட்டான்.
கரை. போலும் எச்சினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் சகனாபவது சகனௌ புனக்து சகவீரியம் கரவாவ ஹை தேஜஸ்வினா வதீதமஸ்து மாவி விஷாவகை. ஓம். கையில் அரைஞ்சு முன்னாடி நீட்டுங்க. சர்வ சக்தி வாய்ந்த இறைவா, உன்னை நான் பணிவுடன் வணங்குகிறேன். நான் எனது தாய்நாட்டை பாதுகாத்து உலகத்தில் சிறந்த நாடாக்குவேன். பாரதத்தின் தர்மத்தையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்க நான் உழைப்பேன் என்றும் சிறந்த குணங்களோடும் வீரத்தோடும் உயர்ந்த அறிவோடும் மக்களுக்கு முன் உதாரணமாகவும் உதவியாகவும். அட்டண்டன்ஸ்க்கு மட்டும் கொஞ்சம் ஒரு பெரிய
ஆ சரி ஆயிட்டு.
சொல்லுங்கக்கா.
வா வா.
வா வா, சீக்கிரம் வா.
யானை முகத்தனை
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை.
இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
சந்தனம் முடிச்சிட்டா போ.
சந்தனம் முடிச்சு போ.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றனை
சந்தனம் முடிச்சிட்டு வா, சந்தனம் முடிச்சிட்டு வா.
இந்தி நிறம் போலும் ஏற்றினை
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
நீங்கெல்லாம் சொல்லுங்க.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
யாராவது ஒருத்தர் முன்னாடி வந்து சொல்லுங்க.
இந்தி நிலம்பிறை போலும் நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை.
முன்னாடி பார்த்து.